ஹலோ நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் nanayam tamil. இந்த சேனலில் நீங்கள் வச்சுருக்க நாணயங்கள் மற்றும் பணத்தாள்கள் வந்து என்ன விலை போகும், அதுக்கான வேல்யூ என்ன, அதை எங்கே விற்கலாம், எப்படி விற்கலாம் அப்படின்றதுக்கான டீட்டெயில் வந்து எல்லாமே இந்த சேனலில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இது வந்து நியூவாக ஆரம்பிச்சிருக்கப்பட்ட சேனல். ஒரு 3-4 வீடியோக்கள் தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவல் வந்து இதில் கிடைக்கும். அன்றாட, அதாவது சர்க்குலேஷனில் வந்து நமக்கு வந்து கிடைக்கிற அன்றாட கிடைக்கிற நாணயங்களை வச்சும் இந்த மாதிரி கரன்சி வச்சும் நீங்கள் வந்து தனியாக ஒரு மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ அது எப்படி என்னன்றது வந்து கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஏன் நான் கலெக்ட் பண்ணியிருக்கேன், என்ன விஷயம் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதனுடைய சீரியல் நம்பர் பார்த்தீங்களா, இது வந்து 10 ரூபா, இப்போ வர்ற 10 ரூபா சரிங்களா. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்க 10 ரூபா. இதுதான் கவர்மெண்ட் வந்து RBI வந்து இந்த 10 ரூபா தான் வந்து பிரிண்ட் பண்ணுறாங்க. ஸோ 2023 10 ரூபா இது இப்போ கூடி இந்த இதில் தான் வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி 10 ரூபாலாம் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. சைஸ் வாரியாக வரும், அந்த மைல் நோட்டு, போட் நோட்டுன்ற மாதிரி நிறையா வந்திருக்கு. இப்போ இந்த 10 ரூபா நோட்டு வந்திருக்கு. அதே மாதிரி சாலிமர் கார்டன் வந்திருக்கு. ஸோ இந்த நோட்டுகளை நான் ஏன் சேகரித்து வச்சுருக்கேன், இது நான் என்ன விலை கொடுத்து வாங்கினேன், இது இன்றைக்கி ரேட்டு என்ன ரேட்டு போயிட்டுருக்கு அப்படின்றத சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உங்கள்கிட்ட என்ன மாதிரி நாணயங்கள் கரன்சி இருக்குது அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்கள் சரியா. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த கரன்சியை வந்து நான் எதுக்கு வந்து சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய சீரியல் நம்பர் பார்த்தீங்களா, பொதுவாக இதோட சீரியல் நம்பர் வந்து 6 நம்பர் இருக்கும். ஒரே ஒரு நோட்டில், அதாவது 10 லட்சம் நோட்டுக்கு ஒரு நோட்டு மட்டும் 7 நம்பர் இருக்கும். அதை பற்றியும் நம்ம வீடியோவில் வந்து நான் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் போய் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அதுவும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி நோட்டுகள் உங்கள் கையில் கிடைக்கும்போது நம்ம நல்ல விலைக்கு சேல் பண்ணலாம் சரிங்களா. ஸோ இந்த நோட்டு இப்போ இந்த 6மே வந்து 6 சீரியல் நம்பருமே ஒரே மாதிரி சாலிடாக வந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்ல விலை போகும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஊடலை வந்து 0 வந்துச்சு. ஸோ இந்த நோட்டு வந்து இப்போ நீங்கள் கண்டிப்பாக இதை நான் சேர்த்துருக்கிறது வந்து இந்த 0 வைஸ் சேர்த்துருங்க சரிங்களா. இப்போ 9 9ல் இருக்கும், 4 4ல் இருக்கும், இந்த மாதிரி 0 வைஸ் சேர்த்துருக்கீங்க. இதை வந்து நான் வாங்கின விலை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80லேருந்து 100 ரூபா சரிங்களா. ஒரு நோட்டோட விலை 80லேருந்து 100 ரூபா. ஆனால் கண்டிஷன் பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும் நோட்டு. இதை வந்து UNC condition சொல்லுவாங்க. நோட்டு வந்து புதுசாக இருக்கும். மேபி உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டுகள் கிடைக்கிது அப்படின்னா அடுத்த தடவை நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கடைக்கு போகிறப்பையும் சரி, அல்லது மற்ற இடத்துலையும் உங்கள் கையில் காசு வரும்போது செக் பண்ணுங்கள். சீரியல் நம்பர்ஸை வந்து செக் பண்ணுங்கள், என்ன மாதிரி சீரியல் இருக்குது அப்படின்றத செக் பண்ணுங்கள். ஒவ்வொரு சீரியல் நம்பருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விலை இருக்குது. ஆனால் நிறைய காமனாக இருக்க சீரியல் நம்பருக்கு வந்து எந்த ரேட்டும் போகாது. அதில் இருக்க ஃபேஸ் வேல்யூ தான். ஃபேஸ் வேல்யூ அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை. 10 ரூபானா இந்த 10 ரூபா தான் போகும். பட் இந்த மாதிரி சில சிறப்பான நம்பர்களுக்கு மட்டும் விலை அதிகமாக போகும். இப்போ இந்த நோட்டு வந்து நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஒரு 80லேருந்து 100 ரூபா முடிய நீங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதே இந்த நோட்டு ஒரு 10 நோட்டு உங்கள் கையில் கிடைச்சா கூட என்னாச்சு? ஸோ அதை வந்து இதை நம்ம எப்படி சேல் பண்ணலாம் எல்லாமே நான் சொல்கிறேன்.
என்னை மாதிரி இப்போ நான் வந்து ஒரு காயின் அண்ட் கரன்சி வந்து கலெக்ட் பண்ணுற காயின் அண்ட் கரன்சி கலெக்டர், சரிங்களா? அதே மாதிரி எக்ஸிபிஷன் நடக்கும், அங்கேயும் நம்ம போய் காயின் பை பண்ணலாம், செல் பண்ணலாம். அதே மாதிரி டீலர்ஸ் வந்து இதுக்குன்னே நிறைய டீலர்ஸ் மற்ற பொருள் வாங்கி வியாபாரம் பண்ணுற மாதிரி இந்த நாணயம் அன்று பணத்தாள்களை வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய டீலர் இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்டேயும் வந்து கான்டாக்ட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் இன்னும் நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்லா பிக்கப் ஆகட்டும், நிறைய பேருக்கு வந்து நம்ம பெனிஃபிட் கொடுக்கணும் அப்படின்றதான் என்னோடய இது. அதாவது நீங்கள் காயின் கரன்சி வச்சுட்டு சேல் பண்ண முடியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அது நல்ல விஷயந்தான். நீங்கள் சேல் பண்ணாமல் வைக்க வைக்க தான் அதோட விலை வந்து அதிகரிச்சுட்டு இருக்கும், சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு இதையும் நம்ம இதை தெளிவாக பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு என்ன விலை போகுன்றதை அதிலே தெரிஞ்சுக்கோங்க. அல்லது விலை போகாத நாணயங்களும் இருக்குது. அதுக்காக எல்லா நாணயம் விலை போகும்னு சொல்லிட முடியாது, போகாத நாணயங்களும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை விற்கிறதுக்கு தயாராகுங்க நண்பர்களே. அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு விற்கணும்னு சொல்லி எங்கேயும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இப்போ இந்த இதை பொறுத்தவரையும் 90% வந்து ஃபேக் மட்டும்தான் இருக்குது, 10% மட்டும்தான் வந்து ஒரிஜினல் இருக்குது, சரிங்களா? அதாவது ஒரிஜினலாக வந்து வாங்குகிற டீலர்ஸ் இருக்காங்க, மற்றபடி 90% ஏமாத்துறவங்க தான் இருக்காங்க. அதனால் எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்டில் நீங்கள் இருக்கணும், எப்படி வந்து நாணயங்களை சேகரிக்கணும், எப்படி நீங்கள் சேல் பண்ணணும், எப்படி நீங்கள் பை பண்ணணும், எல்லா தகவலுமே வந்து நம்ம சேனலில் வரும், சரிங்களா? ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் கேட்கிறது அது மட்டும்தான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடும்போது எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கண்டினியூவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு வீடியோ போடணுன்ற மாதிரி நான் எய்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சேனல் ஜஸ்ட் நோ அதாவது ஒரு 3 டேஸ் பேக் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் போக போக கண்டிப்பாக நல்லா சேனல் வந்து பிக்கப் ஆகணும். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து நம்மளுடைய சேனல் வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஒரு அவேர்னஸ்க்கும் இது வந்து கண்டிப்பாக வந்து பயன்படும் இந்த வீடியோ, அதாவது இந்த சேனல், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி இந்த ஃபேன்சி நம்பருடைய விலையை பார்த்தோம். இதே இது இப்போ இந்த 0 வராமல் 4 வந்துச்சுன்னா அதோட விலை வந்து அதிகமாக போகும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நிறைய வந்து நம்ம பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் முடிஞ்சால் கிளியர் பண்ணுறேன், இல்லைனா வீடியோலேயே நான் கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? Okay friends, thank you so much.